புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு மயிலாடுதுறை ரயிலடி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பக்தர்கள் வழிபாடு. சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் காட்சியளித்தார். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாள் ஆலயங்கள் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மயிலாடுதுறை ரயில் அடியில் புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சுவாமிக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. அதிகாலை முதலே பக்தர்கள் அதிக அளவில் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருநாமம். புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்காக விசேஷமான அலங்காரம். பட்டு பீதாம்பரத்தினை அணிந்து கொண்டு பக்தர்களுக்கு எம்பெருமான் ஸ்ரீ ஆபத்துத்தாரணம் சேவை சாதிக்கிறார். நவக்கிரகங்களின் அதி தேவதையாக இந்த கஷேத்திரத்திலே ஸ்ரீ ஆபத்துத்தாரணன் அருள் பாலிக்கிறார். விபீஷணாலே பூஜிக்கப்பட்ட மூர்த்தி. ஆபன்னாகில லோகார்த்தி ஹரிணே ஸ்ரீ ஹனுமதே அகஸ்மாத் அகதோத்வாதாக நாசனாய நமோஸ்துதே என்று ராவணனுடைய தம்பி விபீஷணனாலே பூஜிக்கப்பட்ட மூர்த்தி ஸ்ரீ ஆபத்துத்தாரணன். இன்றைய தினம் விசேஷமான அலங்காரம். ஐவண்ணன் அருமின்கையும் மன்னவரும் மணமாலை மணநாள் மணிமுடியும் மகர குண்டலம் விழ்வீசுகின்ற திருக்காதுகள் பவளவாய்க்கும் முன் ஒருவர் சீதா ராமனுக்கே உரிய திரு மார்பு அஞ்சலி ஹஸ்தம் வண்டொன்னும் நறுமலரை கொண்டு பண்டை நம் வினை விளை கடல் என்ற தொண்டர்களும் அமரர்களும் நவக்கிரகங்களும் பணிய நின்ற திருவடி சேவை. ஒரு பக்கம் கதாயுதம், மறுபக்கம் ஆஞ்சநேய சுவாமிக்கே உரிய உடைவாள். சர்வதர்மான் பரித்திக்ஷே மாம் ஏகம் சரணம் ரிஷே, என்னை நம்பி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய திருமுக மண்டலம் கஸ்தூரி திலகம். சாட்சாத் திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையானுடைய சாநித்தியம் நிறைந்த மூர்த்தி. வாசல்லேருந்து நீங்க வரும்போதே இது ஆஞ்சநேயனா இல்ல பெருமாளான்னு தெரியாது. திருவேங்கடமுடையான் மகாவிஷ்ணுவுடைய சாநித்தியம் நிறைந்த மூர்த்தி அப்படிங்கிறதுக்கு அது ஒன்றே சாட்சி. அது அலங்காரம் இல்லை, பகவானுடைய உண்மையான ஸ்வரூபம். நவக்கிரகங்களோட அதி தேவதையாக இந்த கஷேத்திரத்தை திகழ்கிறார். கூகுள் மேப்ல நீங்க பார்த்தாலும் மத்தியமான கஷேத்திரமா இந்த கஷேத்திரம் வரும். இந்த பக்கம் போனெல்லாம் வைத்தீஸ்வரன் கோவில் திருவங்காடு, இந்த பக்கம் போனெல்லாம் கஞ்சனூர் சூரியனார் கோவில் போன்ற நவகிரக கஷேத்திரங்கள். இரண்டிற்கும் மத்தியமான பகுதி இந்த கஷேத்திரம். அதனால் இந்த கஷேத்திரத்திற்கு நவக்கிரகங்களுடைய அதி தேவதாத்ய கஷேத்திரம்னு பேர். சரயு நதிக்கரை, ராமர் குளிச்சு விளையாடிய சரயு நதிக்கரை தீர்த்தத்தில்தான் சுவாமிக்கு அபிஷேகம்.
பட்டு பீதாம்பரங்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுவுடைய சாநித்தியம் நிறைந்தே இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும். நன்னா பிரார்த்தனை பண்ணிங்கோ. உற்சவமூர்த்தி ஸ்ரீ ஆபதுத்தார ஆஞ்சநேய சுவாமி. இன்றைய தினம் அனைத்து உற்சவாதிகளும் பகவானுக்கு தான்.